தரம் 4 தமிழ் பாடப்புத்தகத்தின் இரண்டாவது பாடம் எது வாழ்க்கை என்பது பற்றி சிங்கம் தனது சந்தேகங்களை ஏனைய பிராணிகளிடம் கேட்கப்படும் வினாக்களுக்கு விடையளியுங்கள்.
வாழ்க்கை என்பது எது? வாழ்க்கையின் அர்த்தம் என்ன?
உடனே காட்டு விலங்குகளை அழைத்து ஒரு கூட்டத்தை நடத்தியது. காட்டு ராசாவான சிங்கத்திற்கு திடீரென ஒரு சந்தேகம் வந்தது.
அதுல குயில்.
பாடுவதே வாழ்க்கை. இதில் என்ன சந்தேகம்?
மற்றவர் கண்குளிர பறந்து மகிழ்வதே வாழ்க்கை.
அப்படியா சொல்கிறாய்?
இல்ல, நீங்கள் கூறுவதெல்லாம் கிடையாது. உழைத்து உண்பதே வாழ்க்கை. சரியாகச் சொன்னாய்.
இல்லை, இல்லை, வானைத் தொடுவது போல் உயர உயர வளர்வதுதான் வாழ்க்கை. நீண்ட காலம் வாழ்ந்து சிறந்த வாரிசுகளை உருவாக்குவதுதான் வாழ்க்கை.
அமைதியாக ஓடிக்கொண்டிருப்பதே வாழ்க்கை.
எனக்கு இன்னும் சந்தேகம் தீரவில்லை. வனக்கடவுளிடம் கேட்போம்.
அவரவர் திறமைக்கு ஏற்றவாறு பிறருக்கு துன்பம் விளைவிக்காமல் மகிழ்ச்சியாக வாழ்வதே வாழ்க்கை.
சரியாக கூறினீர்கள்.
கீழ்வரும் கூற்றுகள் யாரால் கூறப்பட்டன என எழுதுவோம். வினா இலக்கம் 1. பாடுவதே வாழ்க்கை. வினா இலக்கம் 2. உயர வளர்வதுதான் வாழ்க்கை. வினா இலக்கம் 3. உழைத்து உண்பதே வாழ்க்கை. வினா இலக்கம் 4. அமைதியாக ஓடிக்கொண்டிருப்பதே வாழ்க்கை. வினா இலக்கம் 5. மற்றவர் கண்குளிர பறந்து மகிழ்வதே வாழ்க்கை.